நமஸ்தே சாரதே தேவி காஷ்மீரபுரவாசினி த்வாமஹம் பிரார்த்தயே நித்யம் வித்யாதானம் ச தேஹி மே. யா ஸ்ரத்தா தாரணா மேதா வாக்தேவி விதிவல்லபா பக்தஜிஹ்வாக்ரசதனா சமாதிகுணதாயினி. நமஸ்தே சாரதே தேவி காஷ்மீரபுரவாசினி த்வாமஹம் பிரார்த்தயே நித்யம் வித்யாதானம் ச தேஹி மே. யா ஸ்ரத்தா தாரணா மேதா வாக்தேவி விதிவல்லபா பக்தஜிஹ்வாக்ரசதனா சமாதிகுணதாயினி. இப்பொழுது நாம் கேட்டது சாரதா ஸ்தோத்திரத்தின் முதல் நான்கு வரிகள். அதன் கருத்து: காஷ்மீரத்தில் வசிக்கும் சாரதா தேவிக்கு வணக்கம். நான் தினமும் உம்மை எனக்கு அறிவாற்றலை பரிசளிக்குமாறு வேண்டுகிறேன். சிறந்த கவனம் நிறைந்த ஆர்வமும் ஞானத்துடன் கூடிய கூர்மையான அறிவும் கொண்ட வாக்கின் தேவதையும் பிரம்மாவின் மனைவியும் ஆனவளே, பக்தர்களின் நாவில் அமர்ந்து மங்களத்தையும் அமைதியான குணங்களையும் அளிப்பவளே. இதில் வரும் சிறப்புச் சொற்கள்: வாச என்றால் வீடு அல்லது வசிக்கும் இடம். எனவே வாசினி என்றால் வசிப்பவர். ஸ்ரத்தா என்றால் கவனம், ஆர்வம். மேதா என்றால் புத்தி கூர்மை, ஞானம். விதி என்பது பிரம்மாவை குறிக்கும். வல்லபா என்றால் மனைவி. ஜிஹ்வா என்றால் நாக்கு. சதன என்றால் வீடு அல்லது இருப்பிடம். ஷம் என்றால் இன்பம் அல்லது மங்களம். காஷ்மீரத்தின் சாரதா பீடம் என்பது சாரதா எனப்படும் சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவிலாகும். மேலும் இது ஒரு புராதனமான கல்வி மையமும் ஆகும். இது இந்திய துணைக்கண்டத்தின் இடைக்கால காஷ்மீரில் உள்ள முதன்மையான கோவில் சார்ந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக இருந்தது. இங்கு இந்தியாவின் மற்ற தொலைதூர பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் அறிஞர்கள் வந்து தங்குவார்கள். வட இந்தியாவில் சாரதா எழுத்துக்களின் வளர்ச்சி மற்றும் பிரபலப்படுத்தலில் இது முக்கிய பங்கு வகித்தது. மேலும் சிறந்த கல்வி மையமாக திகழ்ந்ததால் அதன் செல்வாக்கு காரணமாக காஷ்மீரம் அந்த காலங்களில் சாரதா தேசம் என்றே அழைக்கப்பட்டது. பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் ஒன்றான சாரதா பீடம் புராணத்தின்படி சதி தேவியின், அதாவது தாட்சாயணியின் விழுந்த வலது கையின் ஆன்மீக இருப்பிடத்தை குறிக்கிறது. காஷ்மீரி பண்டிதர்களின் புனித யாத்திரை ஸ்தலங்களில் சாரதா பீடம் மிக முக்கியமான ஒன்றாகும்.
தற்போது சாரதா பீடத்தின் இடிபாடு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில், அதாவது பி ஓ கேயில், ஸ்ரீநகரிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நீலம் பள்ளத்தாக்கில் உள்ள சாரதா கிராமத்தில் அமைந்துள்ளது. சமீபத்தில் ஹாங்காங்கில் வசிக்கும் தென்னிந்திய தம்பதியரான வெங்கட்ராமன் மற்றும் சுஜாதா முறையான விசாவில் பிஓகேக்கு சென்று பழைய கோவிலின் இடிபாடுகளுக்கு அருகில் சாரதா தேவிக்கு எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக பூஜை செய்தனர். அவர்களுக்கு நமது மனமார்ந்த நமஸ்காரங்கள். இப்பொழுது புனித யாத்திரைக்கு ஒரு பாதையை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை பாகிஸ்தான் அரசிடம் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள டீத்வாலில் சாரதா தேவிக்கு ஒரு புதிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சைத்திர நவராத்திரியின் புனிதமான முதல் நாளன்று சிருங்கேரி சாரதா பீடத்தின் ஜகத்குரு ஸ்ரீ விதுசேகர பாரதி மகாஸ்வாமி அவர்கள் விக்கிரகத்தை பிராண பிரதிஷ்டை செய்து இக்கோவிலை புனிதப்படுத்தி திறந்து வைத்தார். சாரதா பீட கோவிலில் தான் ஆதி சங்கராச்சாரியார் சர்வ ஞான பீடத்தில், அதாவது ஞானத்தின் சிம்மாசனத்தில் அமரும் உரிமையை பெற்றார். அவர் இயற்றிய பிரபஞ்ச சாரத்தின் முதல் ஸ்லோகமே தேவி சாரதாவை புகழ்வதாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகவும் பிரபலமான சரஸ்வதி கோவில் கர்நாடகாவில் கோதாவரி கரையில் உள்ள சிருங்கேரியில், அதாவது சிருங்ககிரியில் உள்ள சாரதாம்பா கோவிலாகும். இது புது சகாப்தம் எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கராச்சாரியாரால் நிறுவப்பட்டது. இக்கோவிலில் முதலில் இருந்த சாரதா தேவியின் சிலை சந்தன மரத்தால் ஆனது. இது காஷ்மீர் சாரதா பீடத்திலிருந்து ஆதிசங்கராச்சாரியாரால் எடுத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்போதுள்ள ஸ்ரீ சாரதாம்பாவின் தங்கச் சிலை சிருங்கேரி சங்கரமடத்தின் பன்னெண்டாவது ஜகத்குரு ஸ்ரீ வித்யாரண்யரால் பதினாலாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. ஸ்ரீ சாரதா ஸ்தோத்ரம் சிருங்கேரி சாரதா பீடத்தின் முப்பத்தி மூன்றாவது சங்கராச்சாரியாரான ஜகத்குரு ஸ்ரீ சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி மகாஸ்வாமியால் இயற்றப்பட்டது. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரை அப்பீடத்தை அலங்கரித்தார். சிவஸ்வாமி என்று அழைக்கப்பட்ட ஒன்பது வயது சிறுவனாக இருந்தபோதே அப்போதைய சங்கராச்சாரியாரும் முப்பத்தி ரெண்டாவது மடாதிபதியுமான எட்டாவது நரசிம்ம பாரதி அவர்களால் அவரது ஆன்மீகம் மற்றும் அறிவுத்திறனுக்காக கண்டறியப்பட்டு நேரம் வரும்போது பொறுப்பேற்பதற்காக பயிற்சி அளிக்கப்பட்டார். சனாதன தர்மத்தின் மறுமலர்ச்சிக்காக அவர் செய்த பல சிறந்த செயல்களுக்காக ஆதிசங்கரரின் அவதாரமாகவே அவர் கருதப்பட்டார். அவற்றில் சில: ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு சிருங்கேரியில் சம்ஸ்கிருத படிப்புகளை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காக சத்வித்யா சஞ்ஜீவினி என்ற பாடசாலையை தொடங்கியது. பின்னர் பல நகரங்களிலும் பல பாடசாலைகளை நிறுவியது. வழிபாட்டு முறையில் இருந்த ஆகம முறைக்கு மாறாக சாரதாம்பாள் கோயிலில் வேத வழிபாட்டை தொடங்கியது. சிருங்கேரி கோயில் மட வளாகத்தின் கணிசமான விரிவாக்கம்.
தனது ஞான திருஷ்டி மூலம் கேரளாவில் உள்ள காலடியில் ஆதிசங்கரின் தெய்வீக பிறப்புக்கான சரியான இடத்தை தீர்மானித்த பிறகு தேவி சாரதாவிற்கும் ஆதிசங்கரருக்குமாக இரண்டு கோவில்களை கட்டி பிரதிஷ்டை செய்தது. சங்கர க்ரந்தாவளி என்ற நூல் மூலம் ஆதிசங்கரின் இலக்கிய படைப்புகள் அனைத்தையும் சேகரித்து வெளியிட்டது. நூற்றுக்கணக்கான ஸ்லோகங்களை இயற்றியது. அவை அனைத்தும் ஒன்றாக சேகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் பக்திசுதா தரங்கிணி என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ளன. அவற்றில் மிகவும் பிரபலமானவை தேவி சாரதா, அவரது குரு மற்றும் ஆதிசங்கரர் பற்றியவை. இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சனாதன தர்ம செய்தியை பரப்பியது மற்றும் சனாதன நம்பிக்கை இல்லாத மக்களையும் கூட தன்னை தேடி வருமாறு ஈர்த்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாடு முழுவதும் ஸ்ரீ சங்கர ஜெயந்தியை கொண்டாடுவதை அறிமுகப்படுத்தியது.